நானியின் பயணம் தொடர்ந்தது. அவர் ஒரு மலை கிராமம் சென்றார். அங்கு அழகிய மலர்கள், பசுமையான மரங்கள், காற்றின் இசை அனைத்தும் இருந்தன. ஆனால் அந்த இடத்தில் வாழ்ந்த இளம் பெண்கள் அனைவரும் நானியை பார்த்ததும் மனம் கவரப்பட்டனர். ஒரு நாள் சில பெண்கள் அவரை சுற்றி வந்து பேசினார்கள். ஓ நானியே, நீங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள். நாங்கள் உங்களை பார்க்கும்போது மனம் நிம்மதியடைகிறது. ஏன் எங்களை தவிர்த்து தனியாக வாழ்கிறீர்கள்? நானி சிரித்தார். அவரது சிரிப்பு காற்றோடு கலந்து ஒரு அமைதியை கொண்டு வந்தது. அவர் மெதுவாக பேசினார். உங்கள் மனத்தில் எழுவது ஆசை, அது இயற்கைதான். ஆனால் ஆசை நிலையானது அல்ல. நிலையானது அறிவும் ஆன்மீகமும் தான். நான் உங்களிடம் விலகுவது உங்களை இழிவாக்குவதற்காக அல்ல, உங்கள் உயிரை உயர்த்துவதற்காக. பெண்கள் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். சிலர் சிரித்தனர், சிலர் சிந்தித்தனர். அவர்களில் ஒருவர் கேள்வி கேட்டார். நாங்கள் பெண்கள் என்பதற்காகவே நீங்கள் எங்களை பிரிக்கிறீர்களா? நானி சொன்னார். பெண், ஆண், வயது, அழகு எதுவும் என் கண்களில் இல்லை. எனக்கு மனிதனின் உள்ளே இருக்கும் ஆன்மா மட்டுமே தெரிகிறது. ஆசையை பின்தொடர்வது இருளில் ஓடுவது போல, ஆனால் ஆன்மீகத்தை தேர்ந்தெடுத்தால் ஒளியில் நடப்பது போல. இந்த வார்த்தைகள் பல பெண்களின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவர்களில் சிலர் தங்கள் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்தனர். அந்த மலை கிராமத்தில் அந்த நாள் முதல் ஒரு புதிய ஆன்மீக தீபம் ஏற்றப்பட்டது. நானி தனியாக பயணம் செய்தாலும் அவர் சென்ற இடமெல்லாம் மக்கள் மாற்றமடைந்தனர். காமத்தை வென்றவர் பிறருக்கும் காமத்தை வெல்லும் வலிமையை அளித்தார்.